ponniyinselvan திரைப்படத்திலே அருள்மொழிவர்மனால் பயன்படுத்தப்பட்டு வந்த அந்த குதிரையானது இப்பொழுது யாழ்குடா நாட்டில் வலம் வந்த வண்ணம் உள்ளது. என்னன்னு சொல்லி பார்த்தால், அந்த ponniyinselvan படத்தில் அருள்மொழிவர்மன் இலங்கையில் தான் அவர் வந்து நிற்கிறார். அப்போ இலங்கையில் நின்று திரும்பி போகும் வரைக்கும் இஞ்சி அவர் பாவிச்சிருப்பார் ஒரு குதிரை உண்டு. அப்போ அந்த குதிரையை தான் இவர் விட்டுட்டு போக இங்கே நிற்கிதோ, இல்லாட்டி அவரோட போக மறுத்து போட்டு இங்கே நின்றுதோன்னு சொல்லி பார்த்தா, ஐயையோ இது குதிரை இல்லை, இது கோவேறு கழுதைன்னு சொல்லி அதில் ரெண்டு அண்ணன் சொன்னார். என்னடா இது கோவேறு கழுதைன்னு சொல்லி பார்த்தா, குதிரைக்கும் கழுதைக்கும் பிறந்தது தானாம் இந்த கோவேறு கழுதை. பார்த்தா சரியா குதிரை மாதிரி இருக்கேன்னு சொல்லி பார்த்தா அதில் வித்தியாசங்கள் இருக்கா. கழுதைகளை விட கோவேறு கழுதைகள் வந்து உயரமாக இருக்குமாம். அதே மாதிரி கழுத்து பல்லு எல்லாம் பெருசாக இருக்குமாம் இந்த கோவேறு கழுதைகளுக்கு. ஆனால் இந்த குதிரைன்ற வாலை போல கோவேறு கழுதைன்ற வால் வந்து அடர்த்தியாக இருக்கும். அந்த பாருங்க, நல்ல அடர்த்தியாக தான் இருக்குது வால், குதிரை மாதிரி தான் கிடக்குது. அதே மாதிரி ஆனால் கழுதைக்கு வந்து பசுவின்ற வால் மாதிரி சின்னனாக இருக்குமாம். அது அங்கே மன்னார் பக்கம் போனால் தெரியும், சும்மா ஓடி திரியும் அங்கே இஞ்சினா பார்த்தா இல்லை சின்ன எது இந்த ஆடுகள் கணக்கில் கட்டையாக தான் இருக்கும். அது கழுதையின் கத்தலையும் கோவரு கழுதையின் கத்தலையும் வந்து கேட்கிறாக்கள் சிம்பிளாக கண்டுபிடிச்சி போடலாம், இது கழுதையோ கோவரு கழுதையோ ஒன்று. ஆனால் கழுதை வித்தியாசமாக கத்தும், கோவரு கழுதை எப்படி கத்தும்? குதிரை மாதிரி கத்தும். அப்படி வித்தியாசமாக இல்லாமல் இருக்குது இந்த கோவேறு கழுதையில். ஆண் கழுதைக்கும் பெண் குதிரைக்கும் பிறந்த கலப்பின பிராணியே இந்த கோவேறு கழுதை ஆகும். சரியோ? ஆனால் இவையில் ஒரு சட்ட சிக்கல் இருக்குது. எது? இந்த கோவரு கழுதைகள் வந்து இனப்பெருக்கம் செய்ய முடியாது. அதோட கோவரு கழுதைகள் வேலைக்கு சிறந்தது. ஆனால் கழுதைகளை விட நல்லா வேலை செய்யும் இந்த கோவரு கழுதை. கோவரு கழுதைகளால் சில அடி உயரத்துக்கு குதிக்கோ மேலும், அந்த உயரங்களில் இருந்தும் குதிக்கும். அப்படியான பவர் உள்ளது தான் இந்த இது. ஆனால் இதில் அந்த வித்தியாசம் என்னென்னு பார்த்தா, கோவரு கழுதைகள் காதுகள் மற்றது கழுதைகளை விட சின்ன நாய் இருக்கும். கழுதைக்கு பெரிய காது. அதை விட இந்த புடரியில் இருக்கிற மயிர் வந்து கழுதைக்கு கொஞ்சம் இருக்கும், ஒவ்வொரு கழுதைக்கு கொஞ்சம் நிறையவே இருக்கும். அந்த பாருங்க, இந்த கழுதை எவ்வளோ நிற்கிதுன்னு சொல்லி பார்த்தா, நான் இன்றைக்கு கண்டது இந்த ஆஸ்பத்திரி ரோட்டில் டான் டிவி ஆஃபீஸ் இப்போ புதுசாக திறந்து கிடக்குது, ஆர்ஆர் சேலம் பிரியாணி, அந்த லைனில் தான் இவர் நடந்து திரிகிறார். இந்த கோவரு கழுதை அந்த வாலை பார்த்தீங்கன்னா நல்ல நீளமாக இருக்குது முடி. நான் நினைக்கிறேன் சிலது இந்த கோவரு கழுதையும் இந்த எது ரபிட் ஆயில் முயல் எண்ணெய் வேண்டி பாவிக்குதோ.
ஆனால் இந்த கோவரு கழுதை எந்த வித பயமும் இல்லாமல் அதே நேரம் அந்த ஜனங்களை கண்டு விரலாமல் தானும் தண்டவாடு கொண்டு போய் கொண்டு இருக்குது. அதே மாதிரி ஜனங்களும் தானும் தங்கட வாடு கொண்டு சொல்லி போய் கொண்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் ஜனங்கள் பார்த்தது மாடு ஒன்று ரோட்டை கடந்து போவதாக கொண்டார். அதில் ஒரு சில ஆட்கள் பார்த்துட்டு இந்த வித்தியாசமாக கிடக்குன்னு சொல்லி கொண்டு போனோம். மற்றபடி அது அங்கே தான் அந்த வளம் அந்த மாடுகள் கரைகளில் நின்று மேயும். அது மாதிரி அந்த வளத்தால் அப்படியே மேய்ஞ்சு கொண்டு அதில் பார்க்க அந்த எதை எலெக்ஷன் நோட்டீஸே முறிச்சு சப்பி கொண்டு நின்றுது அப்போது முதல் பார்க்க. இப்போ பார்த்தா அவங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போகுது, மச்சான் ஹோட்டல் பக்கம் அந்த வளம் அப்படியே அந்த ஏரியாவை ரவுண்ட் அடித்து கொண்டு தெரியுது. வாக்கிங் போகுது கோவரு கழுதை. வலம்புரி ஹோட்டல், நார்த் கேட், இங்கால மச்சான் எல்லா ஹோட்டலுக்கும் டூர் முடிஞ்சு போட்டு இப்போ திரும்பியும் ரயில்வே ஸ்டேஷன் சந்திக்கு வந்துட்டார் இந்த கோவரு கழுதை. அங்கே அதில் வெள்ளைக்காரி ஒரு ஆளும் போகிறா, அவாக்கு பின்னாலே அப்படியே தொடர்ந்து போகிறார். நான் நினைக்கிறேன் இப்போ பீஸா ஹட் அங்கால எது டொமினோஸ் அந்த குளத்துக்கு தான் போகிறார் போல நடக்குது. ஆர்ஆர் பிரியாணி அந்த சைட்டுக்கு தான் அம்மான் போகிறார். அங்கே போய் தான் என்ன பண்ணி சாப்பிட போகிறார் தெரியல, போய் கொண்டே இருக்கிறார். சரி, அவர் போய் என்ஜாய் பண்ணட்டும். நாங்களும் குதிரையை போல் வந்தால் சி ஒவ்வொரு கழுதையை போல் வந்தால் இந்த வளம் அப்படி ரவுண்ட் அடிக்கலாம் போலாம் கிடக்குதா.